பறந்து செல்ல வழி இல்லையோ பருவக்குயில் தவிக்கிறதே, சிறகிரண்டும் விரித்து விட்டேன் இளம் வயது தடுக்கிறதே. பொன்மானே என் யோகம்தான் பெண்தானோ சந்தேகம்தான் என் தேவி. ஆ உன் விழி ஓடையில் நான் கலந்தேன், பொன்கனி விழுமென தவம் கிடந்தேன். பூங்காத்து சூடாச்சு ராஜாவே யார் மூச்சு naanthedum sevvanthi பூவிது ஆகநாள் பார்த்து அந்தியில் பூத்தது.
கூட மேல கூட வச்சு கூடலூர் போறவளே, உன் கூட கொஞ்சம் நானும் வாரேன் கூட்டிக்கிட்டு போனா என்ன? ஒத்தையில நீயும் போனா அது நியாயமா? உன்னுடனே நானும் வாரேன் ஒரு வாரமா. நீ வாயேன்னு சொன்னாலே வாழ்வேனே ஆதாரமா. நீ வேணான்னு சொன்னாலே போவேண்டி சேதாரமா. கூட மேல கூட வச்சு கூடலூர் போறவளே, நீ கூட்டிக்கிட்டு போகச் சொன்னா என்ன சொல்லும் ஊரு என்ன? ஒத்துமையா நாமும் போக இது நேரமா? பூவத்தாள தேய்ச்சி வச்சா துரு ஏறுமா? நான் போறேன்னு சொல்லாம வாரேனே ஓந்தாரமா. நீ தாயேன்னு கேட்காம தாரேனே தாராளமா. unakkaga poranthene எனதழகா, பிரியாம இருப்பேனே பகலிரவா. உனக்கு வாக்கப்பட்டு வருஷங்க போனா என்ன, போகாது உன்னோட பாசம். என் உச்சி முதல் பாதம் வர என் புருஷன் ஆட்சி, ஊர் தெற்காலதான் நிற்குதந்த முத்தாளம்மன் சாட்சி. எனக்காக பிறந்தாயே எனதழகி, இருப்பேனே மனசெல்லாம் உன எழுதி. சாதத்துல கல்லு போல நெஞ்சுக்குள்ள நீ இருந்து சிரிக்காம சதி பண்ணுற.
சீயக்காய போல கண்ணில் சிக்கிக்கிட்ட போதும் கூட உறுத்தாம உயிர் கொள்ளுற. அதிகம் பேசாம அளந்து தான் பேசி எதுக்கு சட பின்னுற? சல்லி வேற ஆணி வேறாக்குற, சட்ட பூவ வாசமா மாத்துற. நீ போகாத ஊருக்கு பொய்யான வழி சொல்லுற.
அன்னத்தை எந்தன் விரல் தொடுமோ, என்றைக்கு அந்த சுகம் வருமோ? தள்ளாடும் பெண் மேகம்தான் என்னாலும் உன் வானம் நான் என் தேவா. கண்மலர் மூடிட ஏன் தவித்தேன், என் விரல் நகங்களை தினம் இழந்தேன். தாலாட்டு பாடாமல் தூங்காது என் கிள்ளை naanthedum sevanthipoovithu.
எங்க வேணா போய்க்கோ, நீ என்ன விட்டு போயிடாம இருந்தாலே அது போதுமே. தண்ணியத்தான் விட்டு புட்டு தாமரையும் போனதுன்னா தர மேல தலை சாயுமே. மறைஞ்சு போனாலும் மறந்து போகாத நினப்பு தான் சொந்தமே. பட்ட தீட்ட தீட்டத்தான் தங்கமே, உன்னை பார்க்க பார்க்கதான் இன்பமே. நீ பார்க்காம போனாலே கிடையாது மறுஜென்மமே. கூட மேல கூட வச்சு கூடலூர் போறவாளே. ஒரு வாட்டி என ஒரு சாட்டி ஒன உருத்தும் பஞ்சன மெத்தையும் ராத்திரி பூத்திரி ஏத்துற வேளையில கருவாட்டு பானை கிடைச்சாக்க பூனை விடுமா சொல்லடி சுந்தரி, நெத்திலி வத்தலு வீசுற வாடையில.